விஷம், சாராயம். அந்த நஞ்சை விற்கிறார்கள் அரசு. பாருங்கள், எழுநூத்தி எழுநூத்தி தொண்ணூறு கோடிக்கு ஒரே நாளில் குடித்திருக்கிறார். தீபாவளி அன்று ஒரே நாளில் எழுநூத்தி தொண்ணூறு கோடி. அடுத்த கேள்வி என்ன வருகிறது? ஒரு நாளில் இருநூத்தி தொண்ணூறு கோடிக்கு குடிக்கிற அளவுக்கு பணம் வைத்திருப்பவனுக்கு எதற்காக இலவசம் என்ற கேள்வி வருமா வராது? எப்படிப்பட்டவர்கள்? அந்த டாஸ்மார்க்கில் விற்கிற சரக்கை விலை உயர்ந்த கட்டிடங்களை கட்டி, அதிலே மதிப்புமிக்க கட்டிடங்களை கட்டி, அதிலே அடுக்கி, அதற்கு குளிரூட்டி வடை போட்டு, அதற்கு கண்காணிப்பு கருவிகளை பொருத்தி, வாயிலில் ரெண்டு காவலர்களை நிறுத்தி பாதுகாக்கிற அரசை நீங்கள் எத்தனை காலத்திற்கு பாதுகாக்கப் போகிறீர்கள்? என் அன்பு பெற்றோர்களே, என் உயிருக்கு நீ உடன் பிறந்தார்களே, அந்த குடோனுக்குள்ளே போட்டு மூடி கொளுத்தாமல் இவர்களை எத்தனை காலத்திற்கு நீங்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க போகிறீர்கள்?